அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க பெருமக்களே, அல்லாஹு தஆலா திருமறையில் பல்வேறு வழிகாட்டுதல்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். அதில் சிலவற்றை நபிமார்கள் மூலமாக, முன்னால் வாழ்ந்த நல்லடியார்கள் மூலமாக நமக்கு அதனை விவரித்து கொண்டிருப்பான். அல்லாஹுடன் உண்டான அந்த தொடர்புகளை எப்படி அவர்கள் வளர்த்து கொண்டார்கள், எந்த ரீதியில் ரப்புல் ஆலமீன் அவர்களோடு அந்த தொடர்பை வெளிப்படுத்தினான் என்பதனையும் நமக்கு நினைவுபடுத்துவான். அதனுடைய அடிப்படையில் நவீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரிலிருந்து வெளியேறிய சமயம் அந்த ஊர் மக்களெல்லாம் அவர்களுக்கு பெரும் தொல்லை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தார்கள். அப்பொழுது என்ன செய்வதென்றே தெரியாத நிலையில் அலைந்து கொண்டிருந்த நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அத்தியாயம் இருபத்தி எட்டு வசனம் இருபத்தி நான்கு. யா அல்லாஹ், நீ இறக்கி அருளிய நல்லவற்றில் நான் மிக தேவையுடையவனாக இருந்து கொண்டிருக்கிறேன். இந்த துவாவை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் சிறந்த ஒரு இடத்தை கொடுக்கிறான், ஹலாலான சம்பாத்தியத்தை கொடுத்தான், அதே போன்று சாலிகான மனைவியை கொடுத்தான், செல்வ நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். ஆக இந்த நான்கு தேவையும் உடையவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள் என்று சொன்னால் கட்டாயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதனை நிறைவேற்றி தருகிறான் என்பதனை குர்ஆனுடைய வாக்குறுதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் நல்லடியார்கள் பெரும்பாலானவர்கள் அல்லாஹ்விடத்திலே தங்களுடைய தேவையை, கோரிக்கையை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து அவர் அவனிடமிருந்து அந்த பொருளாதார நிலையையும் சந்தோஷமான நிலையையும் அவர்கள் பெற்றார்கள் என்பதனை குர்ஆன் நமக்கு அறைகூவல் விடுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாமும் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை, நம்முடைய தேவையை கோரிக்கை வைத்து பெறுவதற்கு முயற்சிகள் செய்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.